தொட்டு பங்காற்றியவர் முன்னாள் சபாநாயகர் செல்லப்பாண்டியன் அவர்களிடம் இளம் வழக்கறிஞராக பணியாற்றிய காலத்தில் செல்லப்பாண்டியன் அவர்கள்தான் தெற்கு சீமையிலே சபாநாயகர் பதவியை அலங்கரித்தவர். அவர் எத்தனையோ அடுத்த இளம் வழக்கறிஞர் இருந்த காலகட்டத்திலே அவர் சொல்லுவாராம், ஆவுடையப்பன் அவர்கள் தான் எனக்கு பின்னால் இந்த இடத்தை நிரப்புவார் என்று சொல்வாராம். ஏன்னா அண்ணன் ஆவுடையப்பன் என் கூட படித்த வழக்கறிஞர்கள்லாம் ஜூனியராக இருந்தாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க இந்த செய்தியை. அதை செல்லப்பாண்டியன் நினைத்ததை செய்து இன்றைக்கு தெற்கு சீமைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் நம்முடைய ஆவுடையப்பன் அவர்கள். அவருக்கு தென்பாண்டி மண்டலத்திலே திராவிட இயக்கத்தை இன்றைக்கு கோட்டையாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய தலகர்த்தர் தளபதி அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் அவர்கள். அவர் கையால் இந்த விருதை பெறுவது சிறந்தது, சால சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன், வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசிய பொதுவுடைமை இயக்க தோழர் சொன்னது போன்று பசும்பொன் தேவர் அவர்கள் தோழரா தேவரா அப்படின்னு கேட்டா அவரு தோழர் தான், இடதுசாரி சிந்தனையாளர். அவர் நான்காவது அகிலம், இரண்டாவது அகிலம் போன்றவையெல்லாம் பேசியவர். நாடாளுமன்றத்திலே காமன்வெல்த் நாட்டின் உறவு குறித்து பேசியவர். இன்றைக்கு கூட முகநூல் பக்கத்திலே சில செய்திகள் வந்திருக்கிறது. துணை ஜனாதிபதி வந்தது நமக்கு பெருமைதான். ஆனால் இன்றைக்கு தேவர் நினைவிடத்துக்கு செல்வது வியாபார பொருளாக தேர்தல் அறுவடை காலமாக கருதி செல்லுகின்றார்கள். திராவிட இயக்கத்தை பொறுத்தளவில் என்றைக்கும் பசும்பொன் தேவர் தியாகத்தை, அவருடைய அப்பழுக்கற்ற ஒழுக்கத்தை போற்றுகின்ற இயக்கம் தான் திராவிட இயக்கம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம். தேவர் அவர்கள் இருக்கின்ற காலத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்திருக்கிறது ஃபார்வர்ட் பிளாக்கோடு. சில பேர் இன்னைக்கு வரலாற்றை திரிவா பேசுறாங்க. மதுரை நகரசபை தேர்தலில் அண்ணன் முத்தண்ணன் அன்னைக்கு ஃபார்வர்ட் பிளாக் கூட தேவரோட கூட்டணி வச்சுட்டு சேர்மன் சீட்டை கேட்டிருக்காரு. ஆனா அன்னைக்கு தேவர் சகாயம் வந்து தேவர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அந்த அளவு இணக்கத்தோடு தான் திராவிட இயக்கத்துக்கு முரண்பாடு இல்லாமல் தேவர் அவரோடு இணக்கமாக இருந்திருக்கிறாங்க. தேவர் அவர்கள் மறைவுக்கு பின்பாக தெற்கு ஆசியா கண்டத்திலேயே மூக்கையா தேவருடைய ஏற்பாடு என்று சொன்னாலும் அன்னைக்கு மதுரை நகரசபை இன்னைக்கு அம்மாசி ஏற்கிற ஒரு சிலை வைக்க முடியுமா தேவருக்கு? அவ்வளவு பெரிய சிலையை அன்றைக்கு நகரசபை முத்தண்ணன் அவர்கள் அனுமதி உடனே தலைவர் கலைஞர் முதலமைச்சர் ஏற்பாடு பண்ணி ஜனாதிபதி விவி கிரி அவர்களை கொண்டு வந்து திறந்து வைத்தார். மிகப்பெரிய சமூகத்திற்கு கலைஞர் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமைகளை பெற்றுத் தந்தார்கள். அவருடைய தளபதிகளும் தொடர்ந்து சமூக மக்களுக்கு, சமூகம் என்றால் முக்குலத்தோர் மக்கள் பெரும்பான்மையர் தேவரை பின்பற்றுகிறார்கள். அந்த சமூக மக்கள் அனைத்து உரிமைகளையும் பெற வேண்டும், மற்ற சமூகங்களை போன்று கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை அனைத்து பெற வேண்டும் என்று போராடுகின்ற இயக்கம் இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் வரைக்கும் போராடிட்டு இருக்கோம். நம்முடைய அருமையண்ணன் பொன்முத்துராமலிங்கம் அவர்கள் அமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் தான் பல பேர் வரலாறவே தெரியாமல் இருக்கிறாங்க. அன்றைக்கு நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராம்தாஸ் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். நம்ம 89 ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வன்னியர்களை சேர்க்கணும்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம். நம்மளாம் அண்ணா அறிவாலய திறப்புலாவுக்கு போயிட்டு வர முடியல, அந்த அளவுக்கு சாலை மறியல். அது முடிஞ்சோடனே நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம். அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் அவர்கள் அன்றைக்கு அமைச்சர். மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் நம்ம இல்லை. ஆக்சுவலா அண்ணன் அவர்கள் ஏன் இன்னைக்கு நாங்களாம் அவரை வந்து வழிகாட்டியாக ஆசானாக என்றைக்கு நன்றி உணர்ச்சியோடு நினைக்கிறோம்னு சொன்னா, ஒரு சமூக அர்ப்பணிப்பு பாருங்க. அவருக்கு மீதியா இருந்திருக்கலாம். நான் 20 ஆண்டு காலம் மாவட்ட செயலாளர் இருந்திருக்கிறேன். அந்த பிரமலை கள்ளர் மக்களை பற்றி எனக்கு தெரியும். மிகவும் கல்வியில வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கிறாங்க. அதனால அவங்களையும் கொண்டையங்கோட்டை மறவர்களையும் எம்பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி சேர்த்தவர் அண்ணன் பொன்முத்துராமலிங்கம். அந்த வரலாறே பல பேர் மறந்துட்டாங்க. மூக்கையா தேவர் காலத்துல கூட நீங்க 4 பிரமலை கள்ளர் எம்எல்ஏ வந்ததில்லை, அதுக்கான சூழல் இல்லை. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் காலத்துல தான் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி கழகத்திற்காக படித்த வழக்கறிஞர்கள் ஆசை நாண்டு வெட்டி பெரியவள மூக்கையா, நம்முடைய திருமங்கலத்தில் சாமிநாதன், நம்ம அம்மாயிசுனார் வல்லரசுக்கு கொடுத்தாதான் ஃபார்வர்ட் பிளாக்கின் அடையாளமே இருக்கும், உசிலம்பட்டியை கொடுங்கன்னு தலைவர்கிட்ட போராடி வாங்கி கொடுத்தவர் அண்ணன் பொன்முத்துராமலிங்கம். இந்த மாதிரிலாம் இப்ப ஆட்களால் நம்ம பார்க்க முடியல, தேட வேண்டியதா இருக்கு. வரலாற்றுல மகுடம் முதலாம் மதுரை மாவட்டத்துக்கு என்னைக்கு மறக்க முடியாத சரித்திரம் இந்த சமூக மக்களுக்கு.
இப்படிப்பட்ட வேலைகளை திராவிட இயக்கத்தை செய்ய முடியும். திராவிட இயக்கத்தை செஞ்சிருக்கு, இன்றைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீடை போராடி இன்றைக்கு திராவிட மாடல் முதலமைச்சர் பெற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறார். அதனால இன்றைக்கு தேவர் அவர்களை வியாபார பொருளாக மாற்றக்கூடாது. தேவர் அவர்கள் மறைந்தார் என்ற செய்தி அறிந்தவுடன் அண்ணா அவர்கள் சென்றார். மேயர் அன்றைக்கு நகரசபை தலைவர் முத்தண்ணன், லட்சணி SSR, அன்பில் தர்மலிங்கம் இவங்களாம் உடனே போனாங்க. இன்னைக்கு போற பாஜக கட்சி 10 வருஷமா தான் தேவர் இடத்துக்கு போறான். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறணும். தேவரை வந்து பட்டை அடிச்சிருக்காரு, குங்குமம் வச்சிருக்காரு, உத்ராட்ச கொட்டை போட்டிருக்காரு. ஆன்மீகம் சனாதனத்துல கொண்டு போய் விடக்கூடாது. சனாதனத்துக்கு எதிர்ப்பாளர் தான் தேவர். அவர் என்னைக்காவது வாழ்க்கையில சங்கராச்சாரியரை சந்திச்சிருக்காரா? சங்கராச்சாரியரை சந்திச்சதாக இருக்கா? இல்ல. வள்ளலாரை சந்தித்திருக்கிறார். வள்ளலார் அந்த சபை உருவாருக்கு காரணமாக இருந்திருக்கிறார். அவர் போற்றியது வள்ளலார் சபை. அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையை பார்த்தா வள்ளலாருக்கு தான் அவர் பூஜை செஞ்சிருக்கிறார். சாதி மதங்கள் கடந்து தெற்கு சீமையிலே போராடிய தலைவர். அவரை போய் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடைக்கக்கூடாது. பொது சிந்தனையாளர், சமூக சிந்தனையாளர், பொது வாழ்க்கையில அடையாளமா ஒழுக்கமா வாழ்ந்தவர். அவரை இந்த ஆண்டு அதிகமா பாஜக கட்சி கொண்டாடுறீங்க. சாவார்காரை சந்திச்சாருன்னு ஒரு புராடை விடுறீங்க. சாவார்காருக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. இவங்க சொல்ற ஆண்டுல தேவர் அவர்கள் வெளியூர் போயிட்டார், வெளிநாடு போயிட்டு எங்க இருக்காருன்னு தெரியல. நேதாஜியை பார்க்க போனேன்னு சொல்றார். ஓராண்டு காலம் இல்லை. அவர் போகும்போது தாடி மீசோடு இருந்தாரு, வரும்போது தாடி மீசை எடுத்துட்டாரு. ஆனா அவங்க சொல்ற ஆண்டு பொய். இன்னைக்கு அவங்க மூணு உள்ள துணை ஜனாதிபதியை போடுறாரு சாவார்காரை சந்திச்சதாக. இப்படி அவர் கடவுள் நம்பிக்கையாளர், ஆனால் நீங்க சொல்கின்ற சனாதன நம்பிக்கையாளர் அல்ல. அதுதான் இப்ப விஷயம். திராவிட இயக்கத்துக்கும் பெரியாருக்கும் பெரிய முரண்பாடுலாம் இல்ல. பெரியார் அவர்கள் காங்கிரஸிலிருந்து வெளியேறினார், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸிலிருந்து வெளியேறினார். அதைத்தான் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ் இருந்து வெளியேறினார். யார் காங்கிரஸ்ல இருந்தா? எல்லோரும் காங்கிரஸ்ல சீர்திருத்தவாதிகள் காங்கிரஸ்ல இருக்க முடியல. அவங்க சீர்திருத்தம் செய்ய வேண்டும் தான் வெளியே வந்தார்கள். அதனால இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு இந்தியாவிலேயே சிறந்த அரசாக நம்முடைய தளபதி ஸ்டாலின் தலைமையில் நடந்துகிட்டு இருக்கு. உயர் கல்வியில இன்னைக்கு மேலோங்கி இருக்கிறோம். இன்னும் இந்த ஆட்சி 5 ஆண்டு காலம் தொடர வேண்டும். தொடர்ந்தால்தான் பெண்களில் இந்தியாவிலே அதிகமாக முதலிடம் படித்த பெண்களாக வரக்கூடிய சூழல் இன்றைக்கு இருக்கிறது. பல்வேறு அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக போராடுகின்ற இயக்கமாக திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நன்றியோடு ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்கள் நாம் இருக்க வேண்டிய இடம் திராவிட இயக்கம் தான். இன்னைக்கு இந்த திராவிட இயக்கத்துக்கு எதிராக சனாதனம் 2026 தேர்தலில் கட்டியும் கட்டி வர்றாங்க. அவங்களை வீழ்த்துவதுதான் உண்மையான பசும்பொன் தேவரின் தொண்டர்களின் வேலை வேலை என்று சொல்லி அண்ணன் ஆவுடையப்பன் அவர்களை மீண்டும் பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.